Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு ராசி பலன்கள். சூரியன் வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரத்தில் நம்ம பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் சு கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ உங்கள் பூர்வ புண்ணிய பலங்களை நீங்கள் அதிகரித்து கொள்ளலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் பிள்ளைகளால் சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படலாம். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. பண வருவாய் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பலவிதமான வியாபார முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இந்த வியாபார முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். பெண்களுக்கு குறிப்பாக இந்த aavani matham மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரக்கூடிய கிரகணம், இந்த பௌர்ணமி வந்து கிரகணம் வருது. ஸோ இந்த கிரகணத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் கர்ப்பிணி பெண்கள். மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணத்தில் நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு சென்று பரிகாரங்களை செய்யலாம். அரிசி தானம் பண்ணுறது நல்லது. ஏன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கேதுவின் சாரத்தில் இருப்பதனால இந்த கிரகண தோஷம் உங்களுக்கு பாதிப்புகள் வரும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரம் நன்றாகவே இவர்களுக்கு நடக்கும். இந்த ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களில் சுக்கிர பகவானின் மாற்றமும் புத பகவானின் மாற்றமும் உங்களுக்கு நன்மையை தரும். ஆகவே இந்த aavani matham மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தால் நன்றாகவே ஆடி மாதத்தை விட ஆவணி மாதத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமையும். பரிகாரமாக இந்த மேஷராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த aavani matham முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே இருக்கும். சூரிய பகவானின் மாற்றம் நாலாம் இடத்திற்கு வருவதனால் இவர்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் விருத்தியும் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். பல நாட்களாக அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு மாறும். பல நாட்களாக பிரிந்திருந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். பிள்ளைகள் மற்றும் உங்களுக்கு உறவினர்கள், இவர் உங்களுக்கு மிகவும் தெரிந்தவர்கள், இவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு திருமண தடையிலிருந்து விடுதலை கிடைப்பதும் திருமண யோகங்களை பெறுவதற்கும் நன்றாகவே அமையும் இந்த காலகட்டங்கள். இந்த aavani matham உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான மாதமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பாக ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். aavani matham சூரிய பகவான் நாலாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. விநாயகர் பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான மாதமாக இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் மற்றும் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார் மூன்றாம் இடத்தில். இந்த ராசிநாதன் புத பகவானினுடைய மாற்றத்தையும் இந்த மாதம் நீங்கள் காணலாம். நல்ல ஒரு மன நிறைவான மாதமாகவே இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக இந்த கிரகண காலத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த கிரகண காலத்தில் அரிசி அல்லது நெல் தானம் செய்வது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருப்பவர்களுக்கும் இந்த கிரக பிரீத்திகள், இந்த கிரக கேது பகவானுக்கு உண்டான பிரீத்திகளை செய்து கொள்ளலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கடகராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசையில் சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வந்து போகும். சந்திரன் இரண்டாம் இடத்தில் சூரியனினுடைய வீட்டில் அமாவாசை திதியில் சஞ்சாரம் செய்கிறார். மற்றபடி இந்த ஆவணி மாதத்தில் இந்த சூரியனினோட தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்துட்டு இந்த சந்திரனினுடைய இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மனக்குறை இல்லாத மாதமாக அமைத்து கொடுக்கும். பல ஆண்டுகளாகவே நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபார முயற்சிகள் வெற்றியடையும். வருமானம் ஈட்டி தரக்கூடிய மாதமாக இருக்கும். இருந்த போதிலும் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கேதுவுடனும் சுக்கிரனுடனும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று இளம் வயதில் இருப்பவர்களுக்கு தவறான நட்புகளும் தவறான பாதையில் போவதற்கும் வழி பிறக்கும். ஆகவே சற்று கவனத்துடன் உங்கள் பிள்ளைகளை பார்த்து கொள்வது நல்லது. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய Vinayagar chaturthi மற்றும் இந்த ஆவணி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை நீங்கள் விமர்சையாக கொண்டாடலாம். விநாயகர் மற்றும் கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்வது அவசியம். kanni rasi நேயர்கள் kanni rasi நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய Ketu மற்றும் சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். குடும்பத்தில் சுப காரியங்கள் முடிவெடுக்கப்படும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று உங்களுக்கு அதிக அதிகரிக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களினுடைய பிள்ளைகள் விஷயத்திலையும் சற்று பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குறைகளோ அல்லது மன கஷ்டங்களோ வந்து போகும். கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு புதிய கடன் முயற்சிகளை இந்த மாதம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மேலும் அமாவாசை பௌர்ணமி திதிகளில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அமாவாசை திதியில் உங்களினுடைய இறந்தவர்களினுடைய ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக உண்டு. இன்றைக்கி வந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆவணி மாதத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்த்தோம். துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பலன்களையும் பரிகாரத்தையும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.